Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY 50ல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ். இவங்க டெக்ஸ்டைல் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 2316 ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய டியூரபிலிட்டி ஸ்கோர் 45 இருக்குது. அதாவது மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தில் தான் இருக்குது. வேல்யூவேஷன் ஸ்கோர் 45 இருக்குது, மிட் வேல்யூஷன் தான். மொமெண்டம் ஸ்கோர் 59 இருக்குது. டெக்னிக்கலாக இப்போ இது நியூட்ரலில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் 2636 சொல்லியிருக்கிறாங்க. அப்சைடு வந்து 14%ன்னு போட்டிருக்கிறாங்க. எந்த வேல்யூலேருந்து 14%ன்னு போடலை, 1 இயர் வேல்யூலேருந்து 14%. பிஇஓட ஜோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது ஸ்ட்ராங் செல் ஜோனை தான் காட்டிக்கிட்டு இருக்குது. இது ஏன்னா 90% வந்திருக்குன்னு நம்ம இந்த சைடு பார்த்துக்கலாம். ஃபினான்ஷியல் கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ வந்து 12.6 இருக்குது. கரண்ட் ரேஷியோ 0.9 இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டுமே வந்து சால்வன்சியை வந்து ஒரு தேவையான அளவுக்கு அடிக்குவேட் சால்வன்சி ரேஷியோ அவங்கள்ட்ட கீப் அப் பண்ணுறாங்க. ROCE 4.9 ROE 6.3 தான் இருக்குது. அப்போ இது ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை காட்டிலும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இவங்களுடைய ரிட்டர்ன் கிடைக்குது. இது கேபிட்டல் எம்ப்ளாய்டாக இருந்தாலும் சரி, ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, இவங்களோட இது வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. ஏன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட்டே கிட்டத்தட்ட 5ஓ 6ஓ கொடுக்குறாங்களே, அதை காட்டிலும் கம்மியாக தான் கிடைக்குதுங்கிறது நம்மளோட புரிஞ்சுக்க முடியுது. என்ன காரணமாக இருக்க முடியும்னாக்கா மெயினாக நம்ம வந்து டெப்ட் டு ஈக்விட்டி 1.5 இருக்குது. தியரிட்டிக்கலாக நம்ம வந்து 0.5 தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இவங்க அதை காட்டிலும் 3 மடங்கு கடன் இருக்குது. அதுக்கப்புறம் பிஇ ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் இப்போ 27 இருக்குது. நம்ம 25க்கே நம்ம வந்து ஹைன்னு நம்ம சொல்லுவோம். இங்கே ஏன் வந்து செல் ஜோன் காட்டுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நமக்கு ஒரு இண்டிகேஷனாக இருக்கலாம். ப்ரைஸ் டு புக் 1.1 தான் இருக்குது. இது ப்ரைஸு புக் வேல்யூ அந்த இதுக்கு அட் பார் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ப்ரைஸ் டு புக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு நல்ல பாயிண்ட்டு தான். ஆனால் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க பிஇ வந்து 25க்கு கீழே, அதாவது 15க்கு கீழே இறங்கும்போது அதோடய மெயின்டைன் பண்ணுறாங்க, அப்படியே மேலே திருப்பி ஏறுறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல வேல்யூவாக நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் எவ்வளோ வருதுங்கிறத நம்ம வந்து பார்ப்போம்.
Annual forward 1 year forward EPS வந்து 105 கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் வந்து சர்ப்ரைஸ் வந்து -19 எடுக்கிறாங்க. இந்த வகையில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 12 அனாலிசிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் செல்லும், ஒருத்தர் 3 பேர் வந்து 3 பேர் வந்து ஹோல்டும், பாக்கி 8 பேர் வந்து பையும் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் நெகட்டிவாக இருக்குது. Cash from operation year on year 15% கூடியிருக்கு. ஆனால் 15% கூடியிருக்கு, but cash from operating income வந்து பார்த்தோம்னாக்க மைனஸில் தான் இருக்குது. ஆப்ரேட்டிங் இன்கம் மைனஸில் இருக்குது, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி மைனஸில் இருக்குது, ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி மாத்திரம் பாசிட்டிவாக கிடைக்கிது. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்னும் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகணும். அப்போ தான் வந்து இது அப் ட்ரெண்டுக்கு உண்டான இதுக்குள்ளே வரும். நம்ம போடுவோம் இல்லைங்களா எக்ஸலில், இது வந்து டவுன் ட்ரெண்டாக இருந்ததுன்னா என்ன வேல்யூ, அப் ட்ரெண்டாக இருந்ததுன்னான்னு. இது அப் ட்ரெண்டில் இருக்குது. ஆனால் அந்த வேல்யூ நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணும்போது, கிளாஸிஃபை பண்ணும்போது அது அந்த அப் ட்ரெண்டுக்கு உண்டான ஹை வேல்யூ போகணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதெல்லாம் பாசிட்டிவாக மாறணும். ஆனுவலைஸ்டாக நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் 17% கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் ரெவின்யூ வந்து 9% இயர் ஆன் இயர் கூடியிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டு புக் வேல்யூன்னு பார்த்தோம்னா 2092, 2092. இப்போ 85 இபிஎஸ் இருக்குது. போன வருஷத்தை காட்டிலும் இபிஎஸ் 15 பாயிண்ட் கம்மியாயிருச்சு. இதில் பார்த்தோம்னா புக் வேல்யூ வந்து இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, டிடிஎம் புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னா 7692 போகிறதுக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ இதுக்கு ஸ்கோப் இருக்குது. ப்ரொவைடட் இபிஎஸ்ஸை மாத்திரம் எடுத்துட்டான்னாக்க சூப்பராக வரும் அப்படிங்கிறதுல நம்ம இதிலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து year on year quarter to year on year குவார்ட்டரில் வரும்போது இது வந்து 0.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் ரெவென்யூ வரும்போது 0.13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்ட்டர் டு குவார்ட்டரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து குவார்ட்டர் டு குவார்ட்டர் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸும் குவார்ட்டர் டு குவார்ட்டர் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10% இபிஎஸ் குவார்ட்டர் டு குவார்ட்டர் குறைஞ்சிருக்கு. நமக்கு புக் வேல்யூ 2092. இவனோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங்கில் வந்து ப்ரொமோட்டர்ஸில் வந்து அன்சேஞ்சு, பிளட்ஜஸ் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து மார்ச் மாதத்துக்கு பிப்ரவரி அண்டு மார்ச் மாதத்தை கனெக்ட் பண்ணும்போது 0.3% ஏற்றி வச்சுருக்கிறாங்க எஃப்ஐஎஸ். அதே சமயத்தில் இவங்க வந்து ஒரு 0.3%, 0.2% இறக்கி வச்சுருக்கிறாங்க டிஐஎஸ். ஸோ இப்போ இந்த வேல்யூஸை தூக்கி நம்ம வந்து உள்ளே தூக்கி போட்டுட்டோம். இதில் வந்து புக் வேல்யூ 2092 எடுத்திருக்கிறோம். நம்ம லோ எடுத்திருக்கிறது 2006. ஏன்னா புக் வேல்யூ காட்டிலுமே கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அதனால நம்ம 2006 எடுத்திருக்கிறோம். ஃபேர் வேல்யூ 2006 தான் வருது. அதே மாதிரி இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 2328, அது 1.16 ஃபேர் வேல்யூ கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். இப்போ நம்ம இங்கே பார்க்க வேண்டியது அப் ட்ரெண்டில் பார்க்க வேண்டியதில்லை. அப் ட்ரெண்ட் மினிமம் மேக்ஸிமத்துக்கே போக வேண்டியதில்லை. ஏன்னா அவன் டவுன் ட்ரெண்ட் மினிமம் மேக்ஸிமத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ அந்த இடத்த நம்ம மாத்திரம் பார்த்தா போதும். இப்போ இந்த குவார்ட்டரை பொறுத்த வரைக்கும் 2422. அதுக்கப்புறம் வந்து அதோட எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட்டு குவார்ட்டரோட டிடிஎம் எஸ்டிமேஷன் வந்து 2135 வருது குவார்ட்டர்லோட டிடிஎம் எஸ்டிமேஷன். அந்த வகையில் பார்த்தோம்னா 2428 வரைக்கும் நம்ம இது வந்து ஒரு ப்ரைஸு. இதேயோட மேக்ஸிமம் இது மினிமத்தை டச் பண்ணும்போது இதை கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால், மேக்ஸிமத்தை டச் பண்ணுது அப்படின்னு சொன்னால் 2594லேருந்து 2604 வரைக்கும் இப்போ எதிர்பார்க்கலாம். இதே டவுன் ட்ரெண்டோட maximum annualised estimation and TTM எடுத்தோம்னா, குமுலேட்டிவ் டிடிஎம் எடுத்தோம்னாக்க 2551லேருந்து 3331 வரைக்கும் இருக்குது. இதில் நடுவில் இருக்கக்கூடியது 2943, அப்புறம் 3202. இந்த ரேஞ்சை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போ இது 3202 உடைச்சு 3331 உடைக்குதோ அப்போ வந்து இது வந்து அப் ட்ரெண்டு மினிமத்துக்கு எஸ்டிமேஷனுக்குள்ளே போகும். இது எப்போ போகுதுங்கிறத நமக்கு தெரியாது. நம்ம வந்து இந்த இன்ஃபர்மேஷனை தூக்கி சார்ட்டில் போடுவோம். நான் இந்த தடவை சார்ட்டில் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கிறேன். என்னன்னாக்கா இவன் வந்து எப்போ எப்படி இறங்குறான், எந்த லெவலுக்கு போகுது, அப்போ பிஇ லெவல் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் சைட்லேயே நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ Q1ல் வந்து இது மேலே ஏறினால் 2600 வரைக்கும் நம்ம போகலாம். இவன் கொடுத்துருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் பார்த்தீங்கன்னா 2664 எஸ்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்க, 2636 எஸ்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து 2600 கால்குலேஷன் வருது. 2600னா 2602 நான் அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கிறேன். அப்படி 2600 கிட்டக்க வருது அப்படின்னு சொன்னால் இதோட பிஇ ரேஷியோ 30. இந்த ரேஞ்சில் வரும்போது ஒரு 30, ஒரு ஃப்ராக்ஷனில் முன்ன பின்ன இருக்கலாம், பட் 30 ரவுண்ட் ஆஃப் பண்ணி கிடைக்கும். இவன் பிஇ நான் 30 ஆனாலும் ஏற்றுறேன்னு சொன்னால் 2600 வரைக்கும் ஏற்றலாம். ஏற்றிட்டு எவ்வளோ இறங்கலாம்? 2000க்கோ இல்லை 2000க்கு இறங்கலாம். டவுன் ட்ரெண்டு லீட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் எங்கே வேணாலும் இறங்கலாம். நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிஇ 85 ரூபா, ஆனுவல் பிஇ வந்து 85 இருக்குது. அது 8க்குன்னு வந்து 680. இது இப்போ வரும்னு நான் சொல்லலை, பட் இதெல்லாம் நோட்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இவன் வந்து எந்த லெவலுக்கு பிஇ டாலரன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த லெவலுக்கு போயிட்டு திருப்பி எந்த லெவலுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த லெவலுக்கு இறங்கலாம். இப்போ இந்த 2206க்கு வந்து ஆன பிஇ எவ்வளோ வருது அதையும் நம்ம நோட்டிஃபை பண்ணிடுவோம். அதை நான் மறந்துட்டேன். 23 வருது. ஸோ இப்போ 23 இந்த இடத்துல பிஇ வந்துச்சுனாக்க திருப்பி 25 வரைக்கும் ஏற்றிட்டு அவன் வந்து இறக்கி விடலாம். இந்த மாதிரி ப்ளே தானே, எல்லாம் ப்ளே தான். என்னென்ன ஆப்ஷன்லலாம் நம்ம வந்து ப்ளே பண்ணுறதுக்கான ப்ளே பண்ணாங்கன்னா என்னென்னலாம் போக முடியுமோ அவ்வளோத்தையும் கிராஃபில் கொண்டு வந்துட்டு எங்கிட்டு போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து பிஇ 30 டாலரன்ஸ் கொண்டு போகிறேன்னு சொன்னான்னாக்க 2600, இல்லை நான் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்கன்னா இதோட கீழே இறங்கும். இப்போ இவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த பிஇ 85க்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ இவன் குமுலேட்டிவ்ல வந்து அடுத்த தடவை 21 22ன்னு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா அதை ஆவரேஜ் பண்ணி கொண்டு போகும்போது இந்த பிஇயோட வேல்யூ வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம வந்து இது மேலே போகிறதுக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அது வந்து பார்த்தோம்னாக்கா இப்போ வரைக்கும் வந்து நமக்கு பார்த்தோம்னா 2604, இப்போ 21ல் இருக்குது. இது இபிஎஸ் 21க்கு பதிலாக இவன் 30 40ன்னு எடுத்தான்னா இங்கே இருக்கக்கூடிய பிஇயோட வேல்யூவே ஆல்ட்ரு ஆகும். அப்படி ஆல்ட்ரு ஆகும்போது இது அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதுதான் நம்மளுடைய ரேஞ்சாக நம்ம பார்த்து வச்சுருக்கிறோம். 2422லேருந்து 2600. இது வந்து Q1 estimation, Q1ஓட எஸ்டிமேஷனுக்கு இது போகிறானா இல்லையான்னு பார்ப்போம். இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் Q2ஓட எஸ்டிமேஷன் இதை காட்டிலும் கூட வரணும். அப்போ தான் நம்ம 2900 பற்றி யோசிக்க முடியும். இல்லாட்டி இதுக்குள்ளே எங்கிட்டாவது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ 2600, 2851 to 2943, 3200 to 3033 1 வரைக்கும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.